அவர்களே, பெண்ணாகரம் உதவி பொறியாளர் பொதுப்பணித்துறையினுடைய பிரிவு அலுவலகம் பெண்ணாகரத்திலே செயல்பட வேண்டும். அது அல்லாமல் தருமபுரி மாவட்ட தலைநகராக இருக்கிற தருமபுரி பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அலுவலகத்திலே செயல்பட்டு வருகிறது. பெண்ணாகரத்திலே கட்டினால்தான் ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் அமைச்சர் அவர்களை நான் கேட்க விரும்புவதும், அமைச்சர் அவர்கள் விரைவில் கட்டித்தரப்படும் என்ற அறிவிப்பையும் செய்திருக்கிறார்கள். ஆகவே அந்த கட்டிடத்தை விரைந்து கட்டித்தரப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக மாண்பு அமைச்சர் அவர்களை கேட்க விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிடப்போல் அது உண்மைதான். ஏன்னா உதவி பொறியாளர் அலுவலகம் என்பது தருமபுரியில் செயற்பொறி அலுவலகத்தில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் பெண்ணாகரத்தில் அதை கட்ட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே நிலம் கேட்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடி நிலம் ஒதுக்குவதாக அவர் எங்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த நிலம் எங்களிடத்தில் ஒப்படைத்த பின்பு இந்த நில எடுப்புக்கு பின்னால் அந்த கட்டடம் கட்டாயம் கட்டப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களை, அமைச்சர் அவர்கள் விரைவில் கட்டித்தரப்படும் என்று நல்ல அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் எல்லா துறைகளின் கட்டடங்களை கட்டுவதும் பராமரிப்பதும் பொதுப்பணித்துறை கட்டடத்துறை என்பதால் எங்கள் பாப்பாரப்பட்டியை சேர்ந்த அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் என்பது பழுதடைந்த கட்டடம், மழைநீர் தேங்கி நிற்கிற கட்டடம் என்பதனால அதற்கு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கட்டணம் தட்டம் கட்டித்தரப்படுமா பாப்பாரப்பட்டிக்கு?
இதுவும் இல்லை. இவங்க இது
அதை போலவே ஏரியூர் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு போதிய கட்டிட வசதி இல்லை, அதையும் கட்டித்தர வேண்டும். இன்னொன்று, ஒகேனக்கல் சுற்றுலா தலமாக இருக்கின்ற காரணத்தால் நிறைய போக்குவரத்து வசதிகள் அதிகம் இருக்கிறது, சாலை விபத்து ஏற்படுகிறது. பெண்ணாகரத்தில் இருக்கிற அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு விபத்து தீவிர சிகிச்சை பிரிவு மைய கட்டடம் இல்லாமல் இருக்கிறது, அதையும் கட்டித்தருவாரா என்பதை அறிய விரும்புவதோடு, துறையின் சார்ந்த கேள்வி என்பதனாலே நீண்டகால கோரிக்கை, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த கோரிக்கை, அமைச்சர் அவர்களும் பல முறை சொல்லிக் கொண்டிருக்கிற கோரிக்கை, காவிரி ஆற்றின் குறுக்கே தருமபுரி மாவட்டம் ஒட்டனூர், சேலம் மாவட்டம் கோட்டை இடையிலான அந்த பாலம், காவிரி பாலம் நீண்ட நாள் கோரிக்கை.
லிஸ்ட்.
அந்த பாலம் கட்டுவது என்பது இது இரண்டு மாவட்ட மக்களின் கோரிக்கை அல்லது இணைப்பு என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு கேரளா மாநிலம் கொச்சின் துறைமுகத்திலிருந்து மும்பை வரையிலே இடையிடையே தேசிய நெடுஞ்சாலைகளை இணைக்கிற திட்டம் என்பதனாலும் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஏதுவாக இருக்கும் என்ற திட்டத்தினாலும் அதை நடப்பு ஆண்டிலேயே விரைந்து கட்டித்தரப்படுமா? நீங்கள் திட்ட அறிக்கை தயார் செய்திருக்கிறீர்கள். நவீன தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருக்கிறது, கடலிலே கூட பாலங்கள் கட்டுகிறார்கள். இந்த சூழலில் விரைந்து கட்டித்தர கட்டித்தரப்படுமா என்பதையும் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் அது ஏற்கனவே பழைய கட்டடங்கள் எல்லாம் அது பழுதடைந்திருக்கிறது, அது புதுப்பிக்கப்படுமா அல்லது புதிய கட்டடம் கட்டப்படுமா என்ற அடிப்படையில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு கேள்வியை தொடுத்திருக்கிறார்கள். பொதுவாக பொதுப்பணித்துறை பொறுத்தளவுக்கு பல்வேறு துறைகளுக்கு கட்டடம் கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் தெரிந்து கொள்வதற்காக அந்த கருத்தை சொல்லுகிறேன். பல்வேறு துறைகளுக்கு கட்டடம் கட்டி கொடுப்பது தான் இந்த துறையினுடைய பணிகள். அந்த துறை சம்பந்தப்பட்ட கட்டடத்துக்கு நேரடியாக எங்களுக்கு எப்பொழுதும் நிதி வராது. இது போன்ற கட்டடம் எங்கெங்கெல்லாம் புனரமைக்கப்படணும், புதிய கட்டடம் என்று எங்களிடத்தில் கடிதம் கொடுக்கிற பொழுது அந்த சம்பந்தப்பட்ட துறைக்கு நாங்கள் அனுப்புகிறோம். ஒரு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு அது புனரமைக்கப்படுவதாக இருந்தால் இவ்வளவு ரூபாய் எங்களுக்கு தேவை என்று அந்த துறைக்கு அனுப்புகிறோம். அல்லது அந்த கட்டடம் முப்பது ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு காலம் இதற்கு மேலே பயன்படுத்த முடியாது என்ற நிலை வருகிற பொழுது அதை இடித்து விட்டு அங்கே தான் ஒரு புதியதாக கட்ட வேண்டும் என்ற அந்த மதிப்பீடும் தயார் செய்து அந்த துறைக்கு அனுப்புகிறோம். அந்த துறையினுடைய அனுமதியை பெற்று அந்த பணத்தை பெற்றுத்தான் நாங்கள் அந்த கட்டடத்தை கட்டுகிறோம். எனவே நீங்கள் குறிப்பிடுகிற இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் பெண்ணாகரத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் வரிசைப்படுத்தி அந்த இடத்தில் கடிதம் கொடுப்பீர்களானால் சம்பந்தப்பட்ட மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு அனுப்பி நிதிகளை பெற்று அதை கட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்ல விரும்புவது, உங்களுடைய பிரச்சனை எதுவாகலாம் அந்த துறை சம்பந்தப்பட்ட கடிதங்களுக்கு கொடுத்தால்தான் திட்ட மதிப்பீடு தயார் செய்து அந்தந்த துறைக்கு அனுப்பி அந்த பணங்களை பெற்று அதை நான் கட்டித்தரப்படும். அடுத்தது இந்த பாலத்தை பற்றி இங்கே குறிப்பிட்டார்கள். இந்த ஸ்டான்லி நீர்த்தேக்க உயர்மட்ட பாலம் என்பது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசு நிகழ்ச்சியில் அறிவித்த ஒன்று. உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அதை அறிவித்தார்கள். சேலம் மாவட்டம் கோட்டையூரையும் தருமபுரி மாவட்டம் ஒட்டனூரையும் இணைக்கிற வகையில் அந்த பாலம் கட்டப்படும் என்று நாம் ஏற்கனவே அவர்கள் அறிவித்தார்கள். விரிவான திட்ட அறிக்கை, ஏன்னா அந்த சட்டமன்றத்தில் பல முறை நீங்கள் இந்த கேள்வி தொடுத்தினுடைய அடிப்படையில் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பதற்காக துறையின் சார்பாக ரெண்டு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கணும். அதை வந்து அந்த திட்ட அறிவிப்பதற்காக ஒப்பந்தம் கோரப்பட்டு அதை எடுத்திருக்கிறார்கள். அந்த விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கிற அதே நேரத்தில் எங்களுடைய துறையின் சார்பாக நாங்களே ஒரு மதிப்பீடு போடுகிற பொழுது ஏறத்தாழ நானூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் தோராய மதிப்பாக அது வருவதாக இருக்கிறது. இது முழுமை பெற்ற உடனேயே முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு இந்த ஆண்டு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா கேட்டால் இந்த ஆண்டு பொறுத்தளவுக்கு நிதிநிலை அறிக்கையெல்லாம் வாசிக்கப்பட்டு திட்ட மதிப்பெல்லாம் போட்டு டெண்டர் கோரப்பட்டு பணிகளை தொடக்கிற நிலையில இருக்கிறோம். இவைகளெல்லாம் அடுத்த நிதியாண்டில் தான் செய்ய முடியும். எனவே அடுத்த நிதியாண்டிலே முதலமைச்சர் அனுமதியோடு இந்த பாலம் கட்டுவதற்கு துறை முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கே பொன்னுசாமி.